ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் கீ ரைஸ் ரெசிபி பார்க்கலாமா? ஒன் டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீ ரைஸ் வந்து அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நெய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதே அளவில் எண்ணெயும் எடுத்துக்கோங்க. நான் வந்து எந்த ஒரு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். அதே அளவில் எடுத்துக்கோங்க. நம்ம பிரியாணியோடைய ஸ்பைசஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 3 பச்சை மிளகா, ஒரு 2 வெங்காயத்தை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஹாஃப் கேஜி ரைஸ் தான் பண்ணுறேன். அதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம பிரியாணி அளவுக்கு வந்து நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் வரணும்லாம் அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த ஸ்மெல் போனதுக்கப்புறம் புதினா மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. புதினா மல்லி ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் இதில் வந்து 2 தக்காளி ஆட் பண்ணுறேன். நம்ம தக்காளி அதிகமாக ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து தக்காளி ரைஸ் மாதிரி ஆயிரும். நம்ம வந்து தக்காளி வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணணும். ஸோ அதனால் நான் 2 தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 50 கிராம் அளவு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிரை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் கொடுங்க. தக்காளி வந்து ரொம்ப வந்து வேக விடாதீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் பால் அந்த அரை மூடியில் எவ்வளோ தேங்காய் பால் வருமோ அந்த தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது அந்த கீ ரைஸோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ஆட் பண்ணிக்கோங்க. என்னுடைய ரைஸ் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் இருந்த அளவுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீதி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நான் மூடி போட்டுறேன். இது கொதி வந்ததுக்கப்புறம் நான் பாஸ்மதி ரைஸ் முன்னாடியே வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து அரிசியை போட்டுட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து கிண்டாதீங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். லைட்டாக கிளறி விட்டுட்டு சிம்லேயே போட்டுருங்க. நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன்னா, பழைய தோசைக்கல்லை வந்து கீழே தூக்கி வச்சு அதுக்கு மேலே வந்து வச்சுருவேன் நம்மளுடைய ரைஸ் பேனை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கீ ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.